தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹிமாயுன் கபீர் அவர்கள்.
மண்டியிடாத மானத்தோடும் வீழ்ந்து விடாத வீரத்தோடும் வாழக்கூடிய மேட்டூர் அணை பகுதியின் உறவுகளுக்கும் எனக்கு முன்னால் பேசி வந்திருக்க உறவுகளுக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் சீமான் தமிழ் புரட்சி வாழ்த்துக்களும் வணக்கமும். தீரனும் அவன் பேரனும் என்ற தலைப்பிலே ஒரு பொதுக்கூட்டம் போட வேண்டிய தேவை ஏன் வந்தது? எந்த லட்சியத்திற்காக, எந்த கனவுக்காக தீரன் சின்னமலை தன்னுயிரை ஈந்தானோ அந்த கனவு அப்படியே இருக்கிறது. அதை சுமந்து வருபவர்கள் எல்லோரும் தீரன் பேரன் என்கிறார்கள். ஒருவர் சொல்லுகிறார், அவர் பச்சை தமிழர், எடப்பாடி பச்சை தமிழர், தமிழ் இனத்திலே பிறந்த தீரன் சின்னமலையின் பேரன் அவர், அவர் கவுண்டர் குடியில் பிறந்தார் என்கிறார். தீரன் சின்னமலை லட்சியத்துக்கு எதிராக நிற்கிற திமுகவுக்கு கவுண்டவுன் கொடுக்கிறவன் தான் கவுண்டன், அவன் தான் கவுண்டன். அப்ப என்ன நடக்குது? அடிமைப்பட்டு கிடந்த அந்த அடிமை இந்தியாவிலே சாதாரணமாக இருந்து, சாமானியமாக இருந்து, போர் பயிற்சி பெற்று திப்பு சுல்தான் படையிலே இருந்து ஒரு பாளையக்காரனா மாறி ஓடா நிலையை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி ஆண்ட தீரன் சின்னமலையின் கனவு என்ன? அவன் லட்சியம் என்ன? இந்த மண்ணை அந்நியன் ஒருவன் ஒரு பிடிகோட ஆண்டு விடக் கூடாது, ஒருவன் எடுத்து விடக் கூடாது என்று தான் அவன் மரணமடைந்தான். இன்று அந்த நிலைமை இருக்கிறதா? வந்தவன் போனவனுக்கான நிலத்தை விட்டு கார்பரேட் முதலாளிகள் கொள்ள லாபம் அடிக்கக்கூடிய ஒரு நிலமாக மாறி இருக்கிறது இந்த கொங்கு மண்டலம். கொங்கு செழித்தால் எங்கும் செழிக்கும் என்பார்கள். அப்படியா இருக்கிறது? அப்படியா இருக்கிறது நிலம்? இந்த நிலத்தை காப்பதற்கு எவன் போராடுகிறானோ அவன் தாண்டா தீரனின் பேரன். எங்க அண்ணன் சீமான் தாண்டா தீரனின் பேரன். அவனுக்கு வாக்களித்த முப்பத்தி ஏழு லட்சம் பேரும் தீரனின் பேரன்கள் தான் நாங்கள். சாதாரண ஆள் அவன். பேர் வைக்கிற கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் அடையாளம், கோயம்புத்தூர் குறியீடு, கொங்கின் குறியீடு தீரன். அவன் பேரை வைத்திருக்கணும் பாலத்துக்கு. அவனோடு இணையாக நின்ற போரிட்டு மாண்ட தூக்கு கயிற முத்தமிட்ட கருப்பு சேர்வையின் பேரங்க இருந்திருக்க வேண்டும். எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே தரையில், எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கீழிருந்து மேலே நீரை கடத்தக்கூடிய தொழில்நுட்பத்தை உருவாக்கி தொண்ணூறு கிலோமீட்டருக்கு கால்வாய் அமைத்த காளிங்கராயன் பேர் இங்க இருந்திருக்க வேண்டும். யார் பேரை வச்சிருக்கிற? யார் பேரை வைத்தானி நீ? யார் அவர்? இதெல்லாம் எழுத்து பேசினா நாயுடுமார் எங்களுக்கு வாக்களிக்க மாட்டான். எடப்பாடி பேச வேண்டியதுதானே? கொங்கு சிங்கங்களே, கொங்கு தங்கங்களே பேச ஏன் பேச மாட்ட? நாயுடுமார் வாக்களிக்க மாட்டான். அப்ப தமிழை இழிச்சவாய் உனக்கு வாக்களிப்பாங்க நம்பிக்கை.
இந்த சிக்கலை பேசிக்கிட்டு இருக்கிறப்ப தமிழ் சமூகம் எவ்வளவு பெரிய ஈன சமூகம், எவ்வளவு பெரிய கேடுகட்ட சமூகம் அவன் நினைச்சிருந்தா திராவிட. இந்த சிக்கல் நடந்துகிட்டே இருக்கிறப்ப திருப்பி மேம்பால் ரயில்வே மேம்பாலத்துக்கு பேர் வைக்கிறான், நாராயணசாமி நாயுடுன்னு பேர் வைக்கிறான். எட்டு கோடி தமிழர்கள் மான தமிழர்கள் நிலம் இது. ஆந்திராவில போல தமிழத்தை தமிழ்நாட்டின் முன்னத்தியார்களுக்கு பேர் வைடாண்டு ஆந்திராவில கேட்கல, தெலுங்கானாவில கேட்கல, கர்நாடகாவில கேட்கல, கேரளாவில கேட்கல, என் நிலத்துல கேட்கிறோம். ஏன் இங்க ஆண்டு கொண்டிருப்பது தீரன் பேரன் அல்ல, திருட்டு திமுகவின் பேரன் ஆண்டு கொண்டு இருக்கிறான். அதான் இதுக்கு சிக்கல். அதனாலதான் தீரனும் பேரனும் ஐந்து மாநில special force, special task force, ஐந்து மாநில காவல்துறை, ஐந்து மாநில உள்துறை அமைச்சகம், நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் செலவு. உலக வரலாற்றிலே ஒரு சிவில் ஒரு சிவில் சிட்டிசனுக்கு இவ்வளவு பெரிய தொகை அறிவித்தது அவனுக்குத்தான். காட்டை தன் கால்களால் வந்த எங்கள் வனக்காவலன் வீரப்பனை நீங்கள் தீவிரவாதி ஒதுக்கி வைத்த பொழுது இந்த இனத்தில் எம் நாட்டின் நிலத்தின் வனக்காவலன் என்று பறைசாற்றியவனடா தீரனின் பேரன் அண்ணன் சீமான். அதற்கு ஒரு மாஞ்சாய் வேணாம். நீங்க அப்படியே விஜய தூக்குனீங்க, பேயம் போட்டு கீழே போட்டு உடைச்ச விஜய தூக்கினோம், தலையில் வைத்து கரகம் ஆடினோம், வா அரசியல் கொண்டு அழைத்தோம். அவர் கொள்கை என்ன, கருத்து என்ன, நிலைப்பாடு என்ன? எந்த திராவிட அண்ணன் சீமான் எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் அழுக்கை, அந்த ஊத்தையை, அந்த அடிபிடிச்ச அண்டாவை கழுவி தூர் தொடச்சு பூமியில போட்டு புதைச்சு வந்தப்ப நீ திராவிட தேசியம் தமிழ் தேசியம் வந்து நிக்கிற. ரெண்டு கண்ணுல ஒரு கண்ணு திராவிட தேசியம், ஒரு கண்ணு தமிழ் தேசியம். ஒரு கண்ணு அப்ப நல்ல கண்ணு, ஒரு கண்ணு உனக்கு பொட்ட கண்ணு. பேசுறதா இல்லையா? அண்ணன் விஜய்க்கு என்ன நீட்டோட நிலைப்பாடு, கச்சத்தீவு நிலைப்பாடு, ஹைட்ரோ கார்பன் நிலைப்பாடு, கல்விக் கொள்கை நிலைப்பாடு, ஜிஎஸ்டி நிலைப்பாடு, என்ன நிலைப்பாடு? எதுவும் கொள்கை, எதுவும் தத்துவம். எந்த தத்துவம் என்ற கொள்கை மற்ற ஒரு அடிமை சமூகம், சினிமா கமர்ஷியல் மூழ்கி கிடக்கிறது இந்த சமூகம். இரு சூழ்ந்த சமூகத்தில் ஒளிய கிருக்கின்ற ஒலிக்கின்றா சீமான். அதனால தான் அவன் தீரனின் பேரன். அவன் தீரன் பேரன் அல்ல, உலகின் இருபத்தோரு நாடுகளை எதிர்த்த மா வீரன் பேரன் கூட தம்பியும் கூட அவன். என் அன்பான ஒருவர், உங்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் இருக்கிறது. தமிழர்கள் சிதறடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள், சாதியாக மதமாக பிரிந்து பிளவுபட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்றால், ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க வேண்டும் என்றால், இங்க தீரன் ஆட்சி வேண்டும் என்றால் அவன் பேரன் சீமானுக்கு வாக்களித்து ஒரு அதிகாரத்தை நிறுவுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.